காட்டன் கேண்டி, அதான் பஞ்சு மிட்டாய், இதெல்லாம் நம்ம ஆசைப்படுவோம். பட் ஆனால் வெளியே நீங்கள் கொடுங்க சார், உங்கள் கையில்
கொடுங்க, யாரு கொடுத்தாங்க?
வாங்க வாங்க கொடுங்க வாங்க. இவங்க பேர் சிவகவிதா, சீரியல் நடிகை. இதை நான் சொல்லணுமா என்ன?
எல்லாருக்கும் வணக்கம். அழகர் Senthil sir, wish many many happy returns of the day. இதே மாதிரி நீங்கள் பல நூறு வருஷம் இதே மாதிரி பர்த்டே கொண்டாடணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாருமே அதில் கலந்துக்கணும். உங்களை பற்றி, இவரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியமே கிடையாது. இவர் சமூக ஆர்வலர். இப்போ வந்து அவர் ஒரு அட்வொகேட்.
ஐயா வாங்க, முன்னாடி வாங்க ஐயா.
அதனால நிறைய சமூக சேவை செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஐயா முன்னாடி வாங்க
ரோடுலேருந்து க்ளீன்லேருந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஒரு அஸ்ட்ராலஜர், கர்ம வினை சித்தர். ஸோ உங்களெல்லாம் தெரியுமான்னு தெரியாது, எனக்கு நிறைய கைட் பண்ணி அவர் சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அதுதான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு நல்லா கிடச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சார், வாங்க வாங்க சார் வாங்க.
Thank you.
ரொம்ப ஒரு சாதாரண எளிமையாக இருக்கக்கூடிய மனிதர். இப்போ பார் கவுன்சிலில் சேர்மன் பதவிக்கு அவர் வந்து போட்டி போட போறாரு. நண்பர் மெம்பருக்கு மெம்பருக்கு பார் கவுன்சில் மெம்பருக்கு. ஸோ அவரை வந்து முதல் மேடைக்கு ஒரு
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த இனிய மாலை வேளையிலே அருமை அண்ணன் எனது உடன்பிறவா சகோதரர் அழகர் செந்தில் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என அவர் சார்பாக உங்களை வரவேற்கின்றேன். அவர் குறித்து உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஒரு சிறந்த பேச்சாளர், வழக்குரைஞர், ஜோசியம், இப்படி அவர் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி, ஒரே வார்த்தையில் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் அளவிலே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். வீட்டில் கூட பார்த்தீங்கன்னா அவர் இவர் பேசும் பொழுது அவர் எதிராளிகளை வந்து அவர் மடக்கிறது, சாமர்த்தியமா சொல்றது, இதெல்லாம் எல்லாத்தோட அவரோட பர்சனாலிட்டியில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவர் ஒரு சமூக ஆர்வலர். ஒரு சாதாரண ஒரு ரோட்ல ஒரு மரம் யாராவது வெட்டுறாங்கன்னா நாம எதை வெட்டுறாங்கன்னு வேணாம், யாரை கேட்டு வெட்டுற, எதற்காக ஒரு மரத்தை வெட்டுற அப்படின்னு கேட்கக்கூடியவர். ஒரு சாலையிலே ஒரு பள்ளம் கிடந்தா இது ஏன் மூடாம இருக்கீங்கன்னு கேட்கிறார். ஒரு பாதாள சாக்கடை திறந்திருந்தால் இது ஏன் மூடாம இருக்கிறீர், யாராவது விழுந்து ஏதாவது ஆனா என்ன ஆகிறது, அதை டேக் பண்ணி சிஎம்க்கு போடுறாரு, கார்பரேஷனுக்கு போடுறாரு. எத்தனை பேருக்கு இந்த எண்ணம் இருக்கிறது? அது இயல்பாகவே அந்த அந்த சமூக நலன் மைண்ட் மனசுல ஊறி இருக்கும். அவங்களாலதான் இந்த மாதிரி செய்ய முடியும். ஏன்னா அவரை நான் கூர்ந்து என்ன சொன்னாருன்னா, நிச்சயமாக இந்த முறை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னார். நம்பர் ஒன்று. ரெண்டாவது, அதற்கு என்னுடைய பங்களிப்பு இருக்கும் என்று முகஸ்துதிக்காக சொல்லவில்லை. நீங்க என் கூட இருந்தாலே நான் உயரிய பதவி ஏதாவது அடைய வேண்டும், உச்சத்திற்கு அடைய வேண்டும், நீண்ட ஆரோக்கியம், நல்ல ஒரு ஆரோக்கியம், நீண்ட நலம் எல்லாம் பெற்று வாழ அந்த இறைவனை வாழ்த்துகின்றேன், அவர் வணங்குகிறேன், வேண்டுகிறேன்.
வேற என்ன?
நன்றி. இப்போ நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களான்னு தெரியல, நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, நான் அவர் சொல்லிட்டாரு நான் ஜெயிப்பேன்னு. அப்போ வந்து அவங்க ஒன்று இப்படி கை காமிச்சாங்க.
இல்ல, சின்ன பேர் நடிகர் சங்கத்துக்கு தேர்தல் நடந்துச்சு. அப்ப நான் வந்து மூணு மூணு வருஷமா மூணு வருஷம் ஒரு வாட்டி தேர்தல் நடக்கும். மூணு மூணு வாட்டி ஜெயிச்சிருக்கேன். இது நாலாவது வாட்டி ஜாயின்ட் செக்ரட்டரி, போன வாட்டி ஜாயின்ட் செக்ரட்டரி. ஒவ்வொரு வாட்டி எலெக்ஷன் நிக்கிறப்பவும் நான் இவங்களை கேட்பேன், எல்லாமே கேட்பேன். ஏதாவது பண்றாங்கன்னா டக்குன்னு நான் டார்ச்சர் பண்ணுவேன் இவர். நான் போனை பண்ணி பேசுங்க, நான் என்ன பிஸி, ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி பண்ணுவாங்க, அப்போ இரிட்டேட் ஆகுமா? ஸோ அதுக்கு பயந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தி வாட்டி பேச மாட்டேன். ஐயோ, இதுக்காக அவங்களுக்கு போய் கால் பண்ணணுமா அப்படின்னு நான் பண்ணவே இல்லை. ஒரு ஒரு பயத்துல என்ன பண்ணேன், ஏதோ ரொம்ப டஃப்பா இருந்தது. ஒரு ஐம்பது பேர் தான் பண்ணிருக்கோம் போனு. இவருக்கு நான் பண்ணவே இல்லை. ஒரு வாட்டி பண்ணேன், எடுக்கல. ஏன்னா இவர் சில விஷயம் எல்லாம் பார்ப்பாரு, அப்பதான் எடுப்பாரு போனை. சரி நம்மால் தானே அப்படின்னு விட்டுட்டேன். திரும்பவும் போனை பண்ணி கேட்டேன், ஜி நான் ஜெயிப்பேன், கண்டிப்பா நீ ஜெயிப்பேன், இப்போ என்கிட்ட ஓட்டு கேட்காத, என் ஓட்டு நான் இவரு கேட்கணும் அவசியம் இல்லை, ஓட்டு ஓட்டு எனக்கு தான். அந்த மாதிரி அதிக ஓட்டு நம்ப மாட்டீங்க, யாருக்குமே ஓட்டு கேட்கல. ஜாயின் செக்ரட்டரி பன்னெண்டு பேரு, அதுல நாலு பேர் எடுப்பாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்னு. ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு. எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. உடனே மெசேஜ் ஓட் கவுண்ட் பண்ண உடனே மெசேஜ் போட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி நாலு வாட்டி இவரை கேட்பேன் நான். நாலு வாட்டி இவர் சொன்னது அப்படின்னு நடந்தது. கார் ஃபர்ஸ்ட் டைமா கார் வாங்கணும்னு நான் டெத்துல வந்து அந்த இடம் போயிருந்தோம். அப்ப நின்னுட்டு இருந்தாரு. அங்கெல்லாம் நல்ல வாக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அந்த இடம் அந்த மாதிரி இல்லையா. ஸோ இதுக்காக போறப்ப நல்ல விஷயம் பேசக்கூடாதுன்னு. ஆனா என்னை பார்த்த உடனே என்ன கார் வாங்க போறியா, அப்ப வாங்கிடுவேன். நான் அடப்பாவி, நான் சொன்னேன் நம்ம தாங்க மனசுல நினைச்சிட்டு இருந்தோம், இவருக்கு எப்படிங்க தெரியும்? அதே மாதிரி சொன்னாரு, நல்லா பெரிய காரை வாங்க ஆசைப்படுறாரு, போ வாங்கிட்டு போனாரு. நிஜமா ஒரு அடுத்து ஒரு ஒன் மந்த்லேயே நாங்க வந்து பெரிய கார் தான் வாங்கினோம். அதனால அந்த மாதிரி இவர் வந்து அந்த கர்ம வினை சித்தர், அந்த ஜோசியன்றது வேற. அவர் வந்து உட்கார்ந்து சொல்றப்ப ஒரு குறி ஒண்ணு அவர் அவருக்கு வந்து அவர் சொல்லிட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அப்படி சொன்னேன், அவர் தெரியாது என்ன சொன்னாருன்னு அவர் தெரியாது. நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் கேட்பார், இப்படி சொன்னீங்களே என்னன்னா அப்படியா நான் சொன்னேன்னா அப்படின்னு கேட்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு பவர் இருக்கு அவங்க கிட்ட, நல்ல மனசும் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி வக்கீலா வேற ஆயிட்டாங்க.
இல்லை அவங்க எல்லாம் இனிமேல் இவன் அண்ணன் வழிகாட்டணும்.
மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணுவாங்க, ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வக்கீல் ஆனதுக்கு அப்புறம் நிறைய விஷயம் மக்களுக்கு பண்ணுவாங்க.
அது ஒரு பெரிய கடல், அதுக்குள்ள இனிமேல் இவங்க மூத்தவங்க அது மாதிரி வழிகாட்டலாம்.
ஆஹ் நல்லா நீங்க வரணும் சார். நீங்க எங்க எல்லாருடைய அன்பும் உங்ககிட்ட இருக்கு.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.
இவர் மதனந்தபுரம் ராஜி, அதிமுக போட்டி இருக்காரு. அண்ணனை வந்து எனக்கு ரொம்ப நான் குழந்தையிலேருந்தே பார்த்துக்காரு. ஸோ அண்ணன் ஒரு வார்த்தை.
சகோதரர் அழகர் செந்தில் அவருடைய பிறந்த நாளை வாழ்த்துக்களை வழங்க வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்குடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அழகர் செந்தில் எனக்கு இதற்கு பல வருடங்களுக்கு முன்பாக ஐயப்பன் என்கின்ற பெயரிலே தான் எனக்கு பரிச்சயம்.
அழகர் செந்தில் என்ற பெயர் வந்ததிலிருந்து அவர் பிரபலம். அழகர் செந்தில் அது என்னவோ தெரியவில்லை, சிறு வயதிலேயே மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், மக்கள் ஒவ்வொருவருக்கும் பொது நலத்திலே ஒரு அக்கறை இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு சிறந்த விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்பதிலே மிகவும் ஆர்வமாக இருக்கக்கூடியவர். ஒருவர் நல்லதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ஊக்கத்துணையாக உறுதுணையாக எப்படி செய்ய வேண்டும், யாரை அணுக வேண்டும் என்று அவராகவே முன்வந்து ஆலோசனைகளை தந்து இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட அருமை நண்பர். அவர் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதியாக இருந்து மக்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் மக்கள் பிரதியாக வர வேண்டும். மக்கள் அவரை தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல நிலையிலே நல்ல பொறுப்பு.